அந்த குளத்திற்கு உட்பட்ட பகுதியில் பலர் சென்று வாழ்வதாகவும் அந்த குளத்து நீரை திசை திருப்பி தங்களுடைய விவசாயத்தையும் அக்குளத்துக்குள்ளேயே செய்து வருவதாகவும் குறித்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டத்தை மீறி குறித்த பகுதியில் குடியேறியவர்களை அங்கிருந்து வெளியேற்றாமல் இருப்பதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனுவில் சட்டத்தை மீறி குடியேறியவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்திலே கட்டுக்கரை குளம் சம்பந்தமாக நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை இருந்து வருகிறது. அங்கே விவசாயம் செய்கிற விவசாய அமைப்புகள் ஏழு அமைப்புகள் இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே அந்த குளத்துக்குள்ளேயே பலர் சென்று வாழ்வதாகவும் அந்த குளத்து நீரை திசை திருப்பி தங்களுடைய விவசாயத்தையும் குளத்துக்குள்ளேயே செய்து வருவதாகவும் இது பற்றி பல முறைப்பாடுகள் செய்த போதிலேயும் அரச நிர்வாகிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியாக சட்டத்தை மீறி குடியேறியவர்களை அங்கே இருந்து வெளியேற்றாமலும் இருப்பதற்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இந்த வழக்கை மேன்முறையீட்டு நீதிமன்றம் பொறுப்படுத்தி நடத்துவதிலே தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று அரச சட்டத்தரணி கூறினார். அதன்படி அறிவிப்பு அனுப்புவதாக இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்து பிரதிவாதிகளுக்கு இந்த நிவாரணத்தை ஏன் மனுதாரருக்கு வழங்கக்கூடாது என்று காரணம் காட்டுமாறு அறிவித்தல் அனுப்பியிருக்கிறது. அடுத்த தினத்திலே அவர்களுக்கான காரணத்தை காட்ட வேண்டும் அல்லது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அங்கே இருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கிறார்கள் என்பதை மன்றுக்கு அறிவிக்க வேண்டியதாக இருக்கும்.